தாத்தாக்கு எவ்வளவு?
ம் ம் எழுபது ரூபா கேட்டாங்க.
தாத்தா
ராத்திரி இல்லாத எழுபது ரூபா கேட்டாங்க.
ம் சீக்கிரம்.
ராத்திரி இல்லைம்மா, தூங்கிட்டார்ல, மணி பத்து பதினொன்று ஆயிட்டு. ஹாய் அக்கா, சத்தியமாக வந்தாச்சு வந்தாச்சுமா. அங்கே திக்கு திக்குன்னுச்சு. அண்ணே அம்மாவை அம்மா வாமா போம்மா வாமா போம்மா வாமா போம்மான்னு சொன்னால் பயந்துட்டம்மா. ஒரே அப்படி சொல்லிட்டு இருந்தான். அந்த வீடு கண்டிப்பாக அண்ணே அம்மா மேலே பாசம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதான் ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாம்மா ரொம்ப பயங்கரமாக கொண்டு காமிச்சதுமா. இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப பயங்கரமாக கொண்டு ஒரு மாதிரி கொண்டு காமிச்சு, அம்மாவுக்கு தான் கொண்டு காமிச்சது. இப்போது நான் ஊடையில் வீட்டில் முடியாமல் இருந்தேன். யாராவது சொன்னால் நம்புவீங்களா? நான் கணக்கு போயிருந்தேன் நம்புவீங்களா? நான் சத்திரம்பட்டி போயிருந்தேன் நம்புவீங்களா? நமஸ்காரம், வாங்க வாங்க. என்னால் முடியாது. அந்த வீட்டில் இருந்தால் மட்டும் ரொம்ப உடம்பு முடியலாமல் இருந்த மாதிரி இருக்குது. வேண்டாப்பா, அதை பற்றி பேச வேண்டாம். இல்லைம்மா, கொஞ்ச நாளாக உடம்புக்கிட்ட திக்கு திக்கு திக்குன்னு ஒரு பயம். ம் வேண்டாம், இன்றைக்கி அதை பற்றி பேச வேண்டாம், நம்ம நாளைக்கு பேசணுமா, ஏன்னா உடம்பு சரியில்லாமல் ஆயிரும். சத்தியமாக ஃபோன் அடிப்பீங்களா? ஆமாம் தங்கம், ஆமாம் தங்கம், ஆமாம் தங்கம்.
ஆட்டுமா கொஞ்சம் பேசணும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திக் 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 திக்குங்குது, திக் திக்குங்குது. அம்மா என்ன இருக்குது? அம்மா என்ன இருக்கேங்க? செல்வம் தங்கம்,
ஆ சரி சரி. கே கேரளா தானே?
செல்வம் தங்கம். இன்றைக்கி அப்போ லைவ் போடுதா? லைவ்ல இருக்கேன் நான் இன்றைக்கி ஃபுல்லாக.
நாலு வீடா?
ஆமாம், ஃபுல்லாக லைவ்ல இருக்குமா. நானும் அம்மா லைவ்ல இருக்க போகிறோம். சாப்பிட்டீங்களா? இந்த இருக்கும் தோசை வச்சுருக்கேம்மா. அம்மா நான் தோசை வச்சுருக்கேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு
ஆ சத்யாம்மா எல்லோரும் நீங்களா லைவில் இருக்கீங்களா? இன்றைக்கி சொல்லணுமா, இன்றைக்கி வந்து நான் சொ அதில் பார்த்துருந்தேன் வந்து எங்கள் அம்மா இன்றைக்கி லைவ் போட்டிருந்தாங்க காலையில். காலையில் லைவ் போட்டோடனே அம்மா வந்து திடீர்னு மொட்டையை அரைச்சிட்டாங்க. அது வந்து அந்த பிள்ளைகளை சொல்லி பேசியிருந்துருக்கணும். அம்மா மொட்டையை பேசினோடனே இது வேணுக்குன்னு வேண்டாதுக்கு எல்லாருமே இதை ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க, நிறைய ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க பார்க்கணும். இது ஒரே ஒரு ஆள் தான், ஆள் யாருன்னு தெரியும். அந்த ஆள் டக் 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 டக்கு ஆளை வச்சு போட்டு சரின்னு சொல்லி விட்டோம் பார்க்கணும். லாஸ்ட்டில் என்னாச்சு, நீ கையில் ஒன்றுமே சூழ்நிலை செல்ல என்ன நினச்சி நினச்சி பெசாட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் அங்கே ஜி கச்சேரி சொன்னேன், எங்களுக்கு நல்ல மாதிரி இந்த மாதிரி பண்ணித்தாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆட்டுன்னு சொன்னாங்க. ஆட்டுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் நெஞ்சிருந்தாங்க தெரியுமா? லாஸ்ட்டு ஆட்டுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் நெஞ்சிருந்தாங்க தெரியுமா?
போலீஸ் ஸ்டேஷன் பிகேஹெச்சில்.
ஜி இங்கே ஜி இந்த இதில் ஜிகேஹெச். அப்படியாம்மா? ஆமாம் ஆமாம்மா, வேணுக்குதான் வேணுக்குந்தாம்மா. ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேம்மா, ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அவங்களுக்கு கடவுள் கொடுப்பாங்க. ஏன்னா நான் பார்த்துட்டேன் நிறைய, நான் இப்போ நிறைய விஷயங்கள் எனக்குள்ளே ஒரு மாற்றங்கள் நிறைய இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி இது இருக்குது, நல்லா தெரியுது. இந்த இப்போ எங்கள் அண்ணன் இதானது, எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஏதோ நடக்கூடியதான் எங்கள் அண்ணனுக்கு பக்கம் தாவி இருக்குது. ஆமாம்மா, எல்என்டியில் வேலை பார்த்தாங்க, எல்என்டி இசிஸில் வேலை பார்த்தாங்க. அப்போ போல் எடுத்ததுமா. அண்ணன் அப்படி தான் இருப்பாங்க, நல்லா இதாக இருந்தாங்க. மூணு நாளாக அவனை கிட்டேருந்து பார்த்துட்டேன்னா அது எனக்கு கண்ணுக்குள்ளே தோணுதா, பயமாக இருக்குது. முன்ன ஒல்லியானா ஒன்றும் தெரியல, அதுக்கப்புறம் அவங்க தோற்றம் வேறு மாதிரி இருந்துச்சு. திக்கு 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 அப்படின்னு வச்சு பார்க்கணும். அதான் விபூதி சித்தரையா திருநாரும் கணக்கப்படி சித்தர் திருநாரும் தூக்கி எடுத்து நல்லா பூசிக்கிட்டேன். சாப்பிட்டுக்கோ, தோசை நிறைய இருக்கணும்.
நல்லா இருக்குதா?
ம் சத்தியமாக எடுப்பீங்களாம்மா? ஆமாம், கண்டிப்பாக தங்கம், கண்டிப்பாக தங்கம். நாங்கள் அங்கே இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். இங்கேயும் பூட்டி போட்டு இங்கேயும் நான் அந்த கனவு கண்டேன். எங்கேயும் காணும்போது எங்கள் அம்மாவுக்கு தான் எங்கள் அப் நானும் கணக்குப்பட்டி போயிருந்தேன் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே. ரெண்டு நாளைக்கு முன்னே ஆச்சரியம், யாரும் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. வீட்டில் தான் படுத்திருந்தேன். படுத்திருந்தேன் இங்கே. ஆனால் எப்படி தான் போனேன், எப்படி தான் வந்தேன்னு தெரியாது. ஆனால் கணக்குப்பட்டியில் மூணு வீடியோ போட்டிருந்தேன். மூணு வீடியோ போட்டிருந்தேன். மூணு பேத்துக்கு, ரெண்டு பேத்துக்கு வீடியோ பண்ணி கொடுத்தேன். ஆயிரத்தி அவங்க புது சப்ஸ்கிரைசரு. மொதல் மொதல் என்னோடய வீடியோவில் அவங்க வீடியோ போட்டிருக்கேன். நம்ம லைவில் கூட அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்ம வீடியோவில் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. ஆனால் அவங்க இதில் ஒரு ரெண்டு வீடியோ போட்டால் ரெண்டு பேத்துக்கு நல்ல ஒரே வீடியோவில் ஆயிரத்தி எழுநூறு வியூவர்ஸ் போயிருக்கு. என் வீடியோ தான் மொதல் வீடியோ, நான் தான் பேசி போட்டேன் கொஞ்சமாக. ஆனால் ஆயிரத்தி எழுநூறு பேர் பார்த்துருக்காங்க ஒரு வீடியோவில். மொதல் வீடியோ என் வீடியோ தான். அதுக்கப்புறம் அவங்க வீடியோ போடவே இல்லை. ஆயிரத்தி எழுநூறு பேர் பார்த்துருக்காங்க. அப்படி தாங்க இருக்குது, அப்படி தான் இருக்குது. ஏன்னா சவு சவுண்டு மட்டும் கொஞ்சம் சத்தமாக வந்திருக்கு. ஆனால் ஒரு பிரச்சனை ஏதோ இருக்குது. ரொம்பவே எதுவுமே கிடையாது.
நாளைக்கு வந்து நாளைக்கு கடையில் தரணும்.
ம் ம் ம்
கடையில் தங்க பையன் இருக்காங்க மாடியில். ம்
சரி.
உன்னை அவுத்துட்டியா அவுத்துலியா?
ஆ ஆ அதுக்கு இல்லை, பால் நிறைய குடிச்சிட்டு வந்து இதை இதை போய் மூணு நாளாக ஒன்றும் இல்லாமல்.
உன்னை அவுத்துட்டியா அவுத்துலியா? உன்னை அவுத்துட்டியா அவுத்துலியா? தேங்க்யூன்னு சொல்லிட்டேன், தேங்க்யூன்னு சொல்லிட்டேன், தேங்க்யூன்னு சொல்லிட்டேன்.
ஆ
தூத்தல துப்புரா வச்சுக்கோ. காலையில் நான் தூத்து துப்புரா வச்சுக்கோங்க. இல்லை நீ தூக்கண்ட, நான் தூத்துக்கணும். நீ தூக்காண்ட மேலே சோறு மட்டும் திங்க போதும். ஆமாம்மா, தண்ணி ஊற்றிம்மா. வேண்டாம்மா, அதை பற்றி பேசாத தங்கம். நாளைக்கு அதை பற்றி பேசணும் தங்கம், சரிங்களாம்மா? அவங்கள பற்றி பேசாண்டாம்மா, மனசு கஷ்டமாக இருக்குதும்மா. நாளைக்கு லைவ் போடுறேம்மா, வச்சுக்கிறேம்மா. நன்றிம்மா.
தண்ணி எனக்கு இல்லை, எனக்கும் கேட்குற எனக்கே காணாது தண்ணி.
ஆட்டும்மா. ஆ
தண்ணி காணாது குடிக்க.
தரேன், நிறைய இருக்குது, தண்ணி இருக்குது, நிறைய இருக்குது, தரேன், போட்டு தரேன். சரி சரிங்க, ஆட்டும்மா. கண்ணுக்குள்ளே இருக்கா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதும்மா. ஆட்டுமா. அவங்கள பார்த்தா கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. லைவ் முடிச்சுக்கிறேம்மா. நான் சாமி பாட்டு வைக்க போகிறேன் சரில. நாளைக்கு லைவ் போடுறேம்மா. நன்றி, நன்றிம்மா. பாய்ம்மா.